Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு சிவராத்திரி பற்றி ஒரு முழு பதிவு. மஹாசிவராத்திரி 26 2025 தேதி அன்னைக்குன்னு வருகிறது. அன்னைக்கு நாம் முழுவதும் இரவு முழுவதும் இருந்து சிவனை வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. சிவபெருமானின் அருள் நம்மளுக்கு கிடைக்கும். அப்படி முழுவதுமே நம்மளால் கண் முழிச்சு இருக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு நேரமாவது கண் முழிச்சு சிவபெருமானுக்கு பூஜை செஞ்சோம் அப்படின்னா சகல செல்வங்களும் நம்ம வீட்டில் நிலைச்சிருக்கும். முழுவதுமே முழிச்சு இருக்க முடியாதவங்க இந்த ஒரு நேரம் நம்ம முழிச்சு இருந்தோம் அப்படின்னா முழுவதும் முழிச்சு இருந்த ஒரு பலனையும் நம் கொடுக்கும் அப்படிங்கிறதான் ஒரு நம்பிக்கை, ஐதீகம் எல்லாமே. அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்க ஆரம்பிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது சிவராத்திரி அன்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிவபெருமானை வழிபடுவதான் முக்கியமாக நம்ம சொல்வோம். அப்படி சிவபெருமானை அந்த நாள் முழுவதும், ஒரு நாள் முழுவதும் நாம் கண் முழிச்சு இருக்கணும். அப்போ தான் சிவனின் அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. ஆனால் கண் முழிச்சு இருக்க முடியல, அப்படியே முழிச்சிட்டு இருக்கையிலே தூங்கிடுறோம், இல்லை அந்த நாள் ஃபுல்லாக கண் முழிச்சு இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு நேரம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த முழு பலனையும் கொடுக்கும். அது என்ன அப்படின்னா சிவபெருமானுக்கு 4 கால பூஜை பண்ணுவாங்க. அதாவது அந்த சிவராத்திரி முழுவதுமே அந்த இரவு முழுவதும் 4 கால பூஜை பண்ணுவாங்க. அது எந்த டைம் அப்படின்னா முதல் பூஜை மாலை 6 மணிலேருந்து 9 மணி வரை, இரண்டாவது கால பூஜை 9 மணிலேருந்து 12 மணி வரை, மூன்றாவது கால பூஜை 12 மணிலேருந்து 3 மணி வரை, அதிகாலை 3 மணி வரை. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நான்காவது கால பூஜை 3 மணிலேருந்து 6 மணி வரை. இந்த 3 மணிலேருந்து 6 மணி வரைங்கிறது பிரம்ம முகூர்த்த காலம். நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய சேனலில் பிரம்ம முகூர்த்த வீடியோ நான் கொடுத்துட்டு தான் இருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் வழிபட்டோம் அப்படின்னாவே சகல செல்வங்களும் நம்மளுக்கு கிடைக்கும். எல்லா தெய்வங்களையும் வழிபட்ட ஒரு பலன் நம்மளுக்கு கிடைக்கும். எல்லா தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள் எல்லாரையும் வணங்கக்கூடிய பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்கும். அப்படி நான்காவது கால பூஜை காலையில் அதிகாலையில் 3 மணிலேருந்து 6 மணி. அப்போ எல்லா சிவன் கோவில்கள்லையும் சிவபெருமானுக்கு பூஜை நடந்துகிட்ருக்கும். அப்போது பூஜை நடக்கும், ஆரத்தி எல்லாம் எடுப்பாங்க. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அபிஷேகம் செஞ்சிட்ருப்பாங்க அந்த நேரம். அதான் அந்த ஒவ்வொரு கால நேரத்துலையும் ஒவ்வொரு அபிஷேகம் வந்து சிவபெருமானுக்கும் நடந்துகிட்ருக்கும் எல்லா சிவாலயங்களிலும். அப்படி நம்ம வீட்டில் இருந்துட்டு நம்ம வந்து கோவிலுக்கு போக முடியாது, கோவிலில் போய் நம்ம கண் முழிச்செல்லாம் உட்கார முடியாது அப்படிங்கிறவங்க அதிகாலையில் நம்ம வீட்டில் இந்த நான்காவது கால பூஜையை வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணலாம். அதுதான் அந்த பிரம்ம முகூர்த்த நேரம். அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் 3 to 6 அந்த டயத்தில் நாம் எந்திரிச்சிட்டு இந்த பூஜையை நாம் வந்து கண்டிப்பாக செய்யணும். 30 முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூத கணங்களும் மனிதர்களும் என அனைத்து ஜீவராசிகளும் சிவபெருமானை இந்த நேரத்தில் வந்து பூஜிப்பது வந்து நான்காவது கால பூஜை. அந்த நேரத்தில் எந்திரிச்சு நாம் வீட்டில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய சிலை, இல்லை நடராஜருடைய சிலை, இல்லை சிவபெருமானுடைய படம் தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில் எந்திரிச்சு ஐயனுக்கு அழகாக ஒரு அலங்காரம் செஞ்சுருங்க. சிலை இருக்குது அப்படின்னா நீங்கள் அபிஷேகம் செய்யலாம். அதாவது 3 அபிஷேகம், 5 அபிஷேகம், 7 அபிஷேகம், நம்மளால் எந்த அபிஷேகம் செய்ய முடியுதோ அது செய்யலாம். அதில் முக்கியமாக நம்ம வந்து இடம்பெறக்கூடியது வந்து என்னவாக இருக்கணும் அப்படின்னா திருநீர் இருக்கணும். திருநீர் அபிஷேகம் கண்டிப்பாக செய்யணும். அப்படி அதிகாலையில் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு நாம் குளிச்சுட்டு சிவபெருமானுக்கு வந்து அபிஷேகம் செஞ்சு சிவபெருமானுடைய நாமங்களை படிக்கிறது, சிவபெருமானுடைய பாட்டுக்களை வந்து ஒலிக்க வச்சுட்டு நம்ம அதை கேட்டுகிட்டே நம்ம வந்து பூஜைகள் செய்கிறது, இல்லை மந்திரங்களை வந்து ஓத விட்டுட்டு நம்ம அந்த மந்திரங்களை சொல்லிகிட்டே வந்து பூஜைகள் செய்வதெல்லாம் வந்து சிவனுடைய முழு அனுகிரகங்களையும் நம்மளுக்கு வந்து கொடுக்கும். அந்த நேரத்தில் எந்திரிச்சு நாம் வந்து பூஜை செய்யும்போது அப்படி சிவனுடைய உருவச்சிலைக்கு காலையில் அதிகாலையில் பூஜை செஞ்சு நம்மளால் என்ன நெய்வேத்தியம் செய்ய முடியுமோ அந்த நெய்வேத்தியத்தை வந்து படைச்சு அழகாக பூவெல்லாம் வச்சு அவருக்கு அலங்காரம் செஞ்சு தீபதூப ஆராதனை காட்டுங்க. அதே போல் நெய் விளக்கு வந்து ஏற்றுங்க. அதே போல் எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த திருவண்ணாமலை தீபத்துக்கு எப்படி இந்த 27 நட்சத்திரங்களை வந்து சொல்லி தீபம் ஏற்றுவாங்களோ அதுபோல் 27 திரி ஒன்றா சேர்த்து ஒரே திரியாக அதை வந்து உருவாக்கி நெய்யில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அதை நான் அந்த வீடியோவிலே காட்டியிருப்பேன் பாருங்கள். இது மாதிரி நீங்கள் வந்து நாளைக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளுமே பார்த்திங்க அப்படின்னா திருவண்ணாமலை கோவிலில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறவங்களுக்கு இந்த தீபம் தான் ஏற்றி வழிபாடு செய்வாங்க. மொத்தமாக 27 திரியும் ஒரு திரியாக்கி அதில் நெய் ஊற்றி வெளியே வச்சுருப்பாங்க. நம்ம வாங்கி கொண்டு போய் திருவண்ணாமலை சுவாமிக்கு முன்னாடி, அதாவது அந்த கோபுரத்துக்கு முன்னாடி தீபம் ஏற்றி வழிபாடு செய்வோம். இல்லை அப்படின்னா நந்தி பகவானுக்கு முன்னாடி ஏற்றி வழிபாடு செய்வாங்க.
அப்படி நம்ம வீட்லேயும் நாளைக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நாளைக்கு ஃபுல்லாக ஓம் நமக்கு சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை நம்ம வந்து பாராயணம் சொல்லிகிட்டே இருக்கலாம். அதாவது நம்ம எப்போதுமே நம்மளுக்கு மந்திரங்கள் தெரியலை, வேறு எதுவுமே தெரியலை அப்படின்னா கூட ஓம் நமக்கு சிவாயா போற்றி, ஓம் நமக்கு சிவாயா போற்றி, ஓம் நமக்கு சிவாயா போற்றி அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரத்தை சொன்னாவே போதும், சிவபெருமானுடைய முழு அனுகிரகமும் நம்மளுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இதை வந்து நாளைக்கு இந்த டயத்தில், இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில், இந்த 4வது கால பூஜை அந்த டயத்தில் நம்ம வீட்டில் நம்ம பூஜை அறையில் இருக்கக்கூடிய சிவனுக்கு நம்ம வீட்லேயும் இந்த 4வது கால பூஜை செஞ்சு நம்ம வந்து வழிபடலாம். அது வந்து கோவிலில் போய் நாம் செஞ்சதுக்குரிய பலனும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். கண்டிப்பாக இதை நாளைக்கு செய்யுங்க. அதே போல் விரதம் இருக்கிறவங்க விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். முதல் நாள் 6 மணிக்கு சாப்பிடாம இருந்துட்டு அடுத்த நாள் காலையில் 6 மணி வரைக்கும் உண்ணாவிரதம், அதாவது எதுவுமே சாப்பிடக்கூடாது. வெறும் நம்மளுக்கு அதாவது மாத்திரை மருந்து சாப்பிட்றவங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா கூட பால் பழம் அந்த மாதிரி எளிமையான உணவு சாப்பிட்டு நம்ம வந்து அன்னைக்கு விடிகிற வரைக்கும் நம்ம வந்து முழிச்சிருக்கிறது நல்லது. அதே போல் காலையில் அந்த விரதத்தை முடிக்கும்போது யாருக்காவது அன்னதானம் கொடுத்துட்டு நம்ம வந்து விரதத்தை முடிச்சுக்கலாம். இந்த மாதிரி நாளைக்கு இருப்பது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம். இதை கண்டிப்பாக செய்யுங்க. கண் முழிச்சு இருக்க முடியாதவங்க இந்த மாதிரி இருந்து சிவனுடைய அருளையும் நீங்கள் வந்து பெற்றுக்கலாம். இதுக்கு முன்னாடி இந்த சிவராத்திரியை பற்றி, இந்த சிவராத்திரி எப்படி வந்தது அப்படிங்கிறத பற்றியும் நான் வந்து ஒரு பதிவாக கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க பாருங்கள். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய போற்றி.